புகழனைத்தும் அல்லாஹ்வுக்கே உரித்தாக. நம்முடைய வாழ்வை அமைத்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்திற்காக ஒன்று கூடியுள்ள நம் அனைவரின் மீதும் வல்ல ரஹ்மானின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதையும் அந்த வாழ்க்கையில் ஏற்படும் பிரச்சனைகளுக்கு அழகான தீர்வுகளை இஸ்லாமிய மார்க்கம் மட்டும்தான் கற்றுத்தருகிறது. இது இஸ்லாமிய மார்க்கத்துக்கே உள்ள ஒரு தனிச்சிறப்பு. மனித பருவத்தை அல்லாஹ் தன்னுடைய வாழ்க்கையில மனிதன் 3 பருவங்களை அடைகிறான். ஹுவல்லதி ஹலகக்கும் மின் துராப், மனிதனை மண்ணிலிருந்து படைத்தான். சும்ம மின் நுத்ஃபா, அதன் பிறகு விந்து துளியிலிருந்தும், சும்ம மின் ஹலகா, கருவுற்ற சினை முட்டையிலிருந்தும் உருவாக்கினான். சும்ம யுஹ்ரிஜுக்கும் திஃப்லா, அதன் பிறகு உங்களை குழந்தைகளாக வெளியேற்றுகிறான். சும்ம லிதப்லுகு அசுத்தகும், அடுத்ததாக அந்த மனிதன் பருவத்தை அடைகிறான். சும்ம லிதகூனு சுயூஹா, பின்னர் அதன் பிறகு அவன் முதுமை பருவத்தை அடைகிறான். ஆனால் இதற்கு இடைப்பட்ட இடைவெளியில் மனிதனின் மரணத்தின் மூலம் உயிர் கைப்பற்றப்படுகிறது. இன்னும் இந்த மனித இனம் வாஜலி முசம்மா, ஒரு குறிப்பிட்ட காலக்கெடுவை நீங்கள் அடைவீர்கள். இப்படியெல்லாம் விளங்கிக் கொள்வதற்காக வல்ல ரஹ்மான் தன்னுடைய அருள்மறையாம் திருமறை Quran இல் மனிதன் சந்திக்கின்ற 3 பருவத்தை பற்றி கூறுகின்றார். இந்த மனித எப்படி பலவீனத்துக்கு மேல் பலவீனப்பட்டவளாக அவள் சுமந்தாள். அவன் பால் அருந்தும் ஆண்டுகள் 2 ஆண்டுகள். இப்படி தாய்ப்பாலின் அவசியத்தை பற்றி கூறி 2 ஆண்டுகள் தாய்மார்கள் தங்களுடைய குழந்தைகளுக்கு கட்டாயமாக பால் புகட்ட வேண்டும் என்பதை வலியுறுத்தி கூறியோடு மட்டுமல்லாமல், இந்த பால் குடிக்கின்ற இந்த குழந்தைகள் தன்னுடைய வருங்காலத்தில் நோய் எதிர்ப்பு சக்தி உடையவர்களாகவும் திடகாத்திரம் உடையவர்களாகவும் இருக்கிறார்கள். ஆனால் எந்த குழந்தை தாய்மார்கள் தன்னுடைய அழகு கெட்டுவிடும் என்று நினைத்து அந்த குழந்தைக்கு பால் புகட்டவில்லையோ அந்த குழந்தை பின்னாடி வருங்காலத்தில் நோஞ்சான்களாகவும் நோய்களின் பிறப்பிடமாகவும் மாறுகிறார்கள். இப்படியெல்லாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு தாய்க்கும் சேய்க்கும் இடையே உள்ள உறவை மலரச் செய்கிறான். குழந்தை பருவம் என்பது அல்லாஹு தாலா எதுவும் அறியாதவர்களாக இருக்கின்றார்கள் அந்த குழந்தை பருவத்தில்.
நேற்றைய செய்தித்தாளில் ஒரு விறகு வெட்டு செல்கின்ற ஒரு மனிதர்கள் ஒரு கூட்டத்தில் ஒரு பெண் குழந்தை வளர்வதை பார்க்கிறார்கள். அந்த கூட்டம் எது? குரங்கு கூட்டம். இதை என்ன செய்யறாங்க? வனத்துறையினர்கிட்ட இந்த செய்தியை எட்டி வைக்கிறாங்க. வனத்துறையினர் என்ன செய்யறாங்க? அந்த குழந்தையை மீட்டு வர்றாங்க அந்த குரங்கு கூட்டத்திலிருந்து. ஆனா அதனுடைய ஒவ்வொரு மூமெண்ட்டும் அசைவுகளும் பாத்தீங்கன்னா குரங்குகளாகவே செய்கிறது. அப்ப இந்த குழந்தைகள் யார வீட்டுல ஒரு குடும்ப உறுப்பினர்களை பார்த்துதான் ரோல் மாடல்களாக வளர்கிறார்கள். இந்த குழந்தைகளுக்கு அந்த குழந்தை பருவத்திலேயே மார்க்க உபதேசங்களை நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். அந்த குழந்தைகளுக்கு நாம் பாசம் வைக்க வேண்டும். அந்த குழந்தைகளிடத்தில் பாசத்தின் பெயரால் அந்த குழந்தைகள் வழிகெடுத்து விடாமல் நாம் கண்டிப்போடு நடத்த வேண்டும். தவறு செய்தால் கண்டிக்க வேண்டும். ஏதாவது தப்பு செய்தா கேள்விப்பட்டா உடனே என் மகன் அப்படி செய்ய மாட்டான்னு சொல்லி நம்ம வக்காலத்து வாங்குவது நம்ம குழந்தை தவறு செய்வதற்கு ஒரு அடிப்படையாக அமைகிறது. இப்படியெல்லாம் வளரக்கூடிய இந்த குழந்தை, நம்மளை பார்த்து பார்த்து வளரக்கூடிய இந்த குழந்தைகள் முன் பெண்களாகிய நாம் அந்தரங்க உறுப்புகளாக இருந்தாலும் சரி, அந்தரங்க விஷயங்களாக இருந்தாலும் குழந்தைகள் தானே என்று அலட்சியமாக இருப்பது தவறு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா குட்டி பட்டாளம் அப்படின்னு சொல்லி தமிழ்ல அதுக்கு குட்டி சுட்டீஸ், இப்ப மலையாளத்துல இங்க என்ன குட்டி பட்டாளம். அந்த நிகழ்ச்சியில குழந்தைகள் தன்னுடைய பெற்றோருடைய அந்தரங்க விஷயங்களை எல்லாம் கூறுகிறார்கள். அதையும் கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாம பெற்றோர்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றால் இது என்ன ஒரு விசித்திரமான உலகமாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த குழந்தை பருவத்தை பற்றி இந்த குழந்தையே நம்மிடத்தில் வர வேண்டும், அனுமதி கேட்டுத்தான் வர வேண்டும். திருமறை Quran எந்த அளவுக்கு பாருங்க, ஃபஜ்ருக்கு முன்னரும் நண்பகல் நம்ம ஆடை கலைந்திருக்கக்கூடிய உபரியான அந்த நேரத்திலும் இசாவுக்கு பின்னரும் உங்க குழந்தைகளாக இருந்தாலும் அது சிறுவராக இருந்தாலும் சரி அனுமதி கேட்டுத்தான் உள்ள வரணும். இது வந்து சலாத்து அவுராத்திலக்கும், இது அந்தரங்க நேரம் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த நேரத்தை எப்படி இஸ்லாமியர்களுக்கு, அதுவும் சிறு பருவத்திலே இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு கற்றுத் தருகிறது. இப்படி இருக்கக்கூடிய இந்த குழந்தை பருவத்தில் மனிதர்கள் என்ன செய்யறாங்க? அதைய பார்த்து பார்த்து ரோல் மாடலாக இந்த குழந்தை பருவம் வளர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த குழந்தை பருவத்தில் தான் எதை கேட்டாலும் வாங்கி கொடுப்பாங்க. இந்த குழந்தை பருவத்திலேயே ஸ்கூலுக்கு அனுப்பும் போது, பள்ளிக்கு அனுப்பும் போது பேக்கெட் மணியை கொடுத்து அனுப்புறோம்.
வீட்டுல எல்லா திங்ஸ் ஐட்டமும் இருந்தாலும் சரி, என்ன பண்றோம், அந்த குழந்தைக்கு பேக்கெட் மணி கொடுத்து நம்ம அனுப்புறோமே, நம்ம என்னைக்காவது ஒரு நாள் அந்த பேக்கெட் மணியை வச்சு அது என்ன செய்யுது அப்படின்னு நம்ம சிந்திச்சிருக்கிறோமா? பல பள்ளிக்கூடங்களில் வளாகத்திலேயே செல்போன் அதை வாடகைக்கு எப்படி 10 நிமிஷத்துக்கும் 15 நிமிஷத்துக்கும் 50 நிமிஷத்துக்கும் சொல்லி வாடகைக்கு விட்டு அந்த செல்போன்களிலே ஆபாச படங்களையும் பெண்களுடைய நிர்வாண கோலத்தையும் என்ன செய்யறாங்க, காட்டி விலை பேசிட்டு இருக்கிறாங்க. இந்த பேக்கெட் மணியை பயன்படுத்தி அந்த குழந்தைகள் அதை பார்த்து தவறான வழிக்கு செல்லக்கூடிய குழந்தைகளாக வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் எந்த அளவுக்கு பாருங்க, எதுக்கெல்லாம் பார்ட்டி நடத்தணும்னு தெரியாம பார்ட்டி நடத்துறாங்க. 10ஆம் கிளாஸ் 12ஆம் கிளாஸ் எக்ஸாம் முடிஞ்சது, அதுக்கு பார்ட்டி. பிறந்த நாள் விழா, அதுக்கு பார்ட்டி. இப்போ பார்ட்டிக்கு செல்லும் போது நம்மளுடைய குழந்தை நம்ம கிட்ட சொல்லிட்டு போகுது. இப்படி பார்ட்டிக்கு போகக்கூடிய இந்த இடத்துல பிரதான பொருள் மூலப்பொருளாக எது இருக்கு அப்படின்னா மது. ஒரு 5-6 பாட்டில மதுவை வச்சுதான் என்ன செய்யறாங்க, பார்ட்டியை கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. அப்ப இந்த இடத்துல நம்மளுடைய குழந்தை போதை பொருளுக்கு பழக்கத்துக்கு ஆளாகிறா அப்படிங்கிறத நாம நினைச்சிருந்தா அந்த குழந்தை எதுக்காக போகுது, ஏன் போகுதுன்னு நம்ம என்ன செஞ்சிருப்போம், கண்டிச்சிருப்போம். என் குழந்தை போகுதுன்னு சொல்லி நம்ம என்ன செய்யறோம், சந்தோஷம் அடைகிறோம். இப்படி இந்த இந்தியாவில் கணக்கெடுப்புல வருடத்துக்கு 15 லட்சம் பேர் புகையிலை மற்றும் மதுவினால் இறக்கிறார்கள் அப்படிங்கிறத உலக சுகாதார அமைச்சர் வெளியிடுறாங்க. இதுல எப்படிப்பட்டவங்க 75% பேர் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறாங்கன்னா 30 வயதுக்கு உட்பட்டவங்க. இப்படி 30 வயதுக்கு உட்பட்ட இந்த இளைஞர் பருவத்துல எப்படி போதை வயப்படுறாங்கன்னா, இந்த போதை வயப்படக்கூடிய இந்த இடங்களுக்கு ஆண்களும் பெண்களுமே இருக்கிறார்கள். சுற்றுலா தலங்களுக்கு நம்ம கிட்ட காசு கேட்டுட்டு வருது. நம்மளும் என்ன செய்யறோம், சுற்றுலாவுக்கு போகட்டும்னு சொல்லி நம்ம பணம் கொடுத்து அனுப்புறோம். ஆனா அந்த சுற்றுலா இடங்களிலே அந்நிய ஆண்களோடு கூடி கும்மாளம் அடித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த உண்மை சம்பவத்தை நாம மறந்திருப்போமா? நம்ம வீட்டுல என்ன சொல்லிட்டு இருக்கிறோம், என் குழந்தை Education போயிருக்கு, டூர் போயிருக்குன்னு சொல்லி நம்ம குழந்தைய பத்தி பெருமையா நம்ம நினைச்சிட்டு இருப்போம். ஆனா அங்க என்ன ஆகுது, குழந்தை அந்நிய ஆடவரோடு எப்படியெல்லாம் இந்த பெண்களை வழிகெடுக்க முடியுமோ அப்படியெல்லாம் பல கயவர்கள் கூட்டம் வலை வீசி கொண்டிருக்கிறார்கள். எப்படியெல்லாம் இந்த பெண்களுடைய வாழ்க்கையை அலங்கோலப்படுத்த வேண்டுமோ அப்படியெல்லாம் பல கயவர்கள் என்ன செஞ்சிட்டு இருக்கிறாங்க, எப்படியெல்லாம் பேசி மயக்க வேண்டுமோ அப்படிப்பட்ட வார்த்தைகளை பேசி அந்த பெண்களுடைய வாழ்வை சீரழிக்கிறார்கள்.
இந்த இளமை பருவத்துலதான் ஒரு பள்ளியில் நடந்த சம்பவம். ஒரு பள்ளியில 4 மாணவர்கள் சேர்ந்து ஒரு கூட படிக்கிற பையனை கொன்று குவித்து கழிவறையில் வீசிய சம்பவம். இந்த 4 பையனையும் விசாரிக்கிறாங்க, எதனால அந்த பையனை கொன்னீங்கன்னு கேட்டா, இன்னைக்கு நம்ம சமுதாயத்துல பெரிய தீமைகளாக இருக்கக்கூடிய பேஸ்புக், வாட்ஸ்அப், இதை நம்ம குழந்தை பார்த்துட்டு இருக்குது, இதை நம்ம என்னைக்காவது கண்டிச்சிருக்கிறோமா? குழந்தைங்க கேட்டாங்கன்னு செல்போனை நம்ம வாங்கி கொடுத்தோமே, அந்த செல்போன்ல யாரோட பேசுது, இந்த குழந்தை என்ன பார்க்குது அப்படிங்கிறத பெற்றோர்களாகிய நாம சிந்திச்சிருப்போமா? இந்த பேஸ்புக்ல ஒருத்தன் என்ன செஞ்சிருக்கான், அந்த 4 பேர்த்துல ஒருத்தன் ஒரு பெண்மணிய காதல் பண்ணியிருக்கா. அதை என்ன பண்ணிருக்கா, தன்னோட கூட படிக்கிற பையன்கிட்ட சொல்லியிருக்கா. இந்த பையன் என்ன பண்ணிருக்கா, அந்த முதல் பையனுக்கு தெரியாமையே அந்த பெண்ணுக்கு ரூட்டு போட்டிருக்கா. ஒரு பெண்ணுக்கு 2 காதலர்கள். இது தெரிஞ்ச உடனே அவன் ஆத்திரப்பட்டு என்ன பண்ணுனா, கூட இருக்கக்கூடிய பையனை கொன்று கழிவறையில வீசுனா. அப்ப எங்க போயிட்டு இருக்கு நம்மளுடைய இந்த இளைஞர் சமுதாயம்? இந்த இளைஞர் சமுதாயம் தான் எப்படி இந்த இளமை பருவம் தான் சாதிக்க துடிக்கக்கூடிய இந்த பருவம். இந்த பருவத்துல எப்படியெல்லாம் காதல் என்ற பெயரில் பல வன்முறை சம்பவங்களும், இன்னும் பாத்தீங்கன்னா நாகரிகம் ஸ்டைல் என்ற பெயரில் பல அக்கிரமங்களும் நம்மளுடைய சமுதாயத்தில் தலைவிரித்தாடி கொண்டிருக்கிறது. தீமைகள் நிறைந்த இந்த உலகத்தில் நாம் நம்ம குழந்தைகளை அல்லாஹ்வினுடைய வல்லமையை பற்றி வளர்த்தி இருந்தால் யாருமே பார்க்கல, நம்மளுடைய தாய் தகப்பன் பார்க்கல. இன்னைக்கு நாம என்ன செய்யறோம், பெண் குழந்தைகளை இப்படி எல்லாம் வெளியில அனுப்புறதுக்கு பயந்துட்டு ஆட்டோக்களிலும் வேன்களிலும் அனுப்புறோம். அங்க யார் இருக்கா? ஆட்டோ மேன்களாக வேன் மேன்களாக யார் இருக்கிறாங்க? ஒரு அந்நிய ஆண். அந்த அந்நிய ஆண் தொடாத இடங்களில் எல்லாம் தொட்டு பாலியல் தொந்தரவுக்கு அந்த பெண்ணை உட்படுத்துகிறார் என்றால் நம்ம நினைச்சிட்டு இருப்போம் வீட்டுல இருந்துகிட்டு என்னுடைய குழந்தை கல்லூரிக்கு போயாச்சு, என்னுடைய குழந்தை பள்ளிக்கு போயிருக்குன்னு நம்ம நினைச்சிட்டு இருப்போம். ஆனா அந்த இடத்துல என்ன நடக்குது அப்படிங்கறத நம்ம ஒரு கணம் சிந்திச்சு பார்க்கணும். இப்படி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல ஒரு மனிதர் என்ன செய்யறாங்க, தன்னுடைய பெண் குழந்தைய கல்லூரிக்கு தானே கூட்டிட்டு போய் தானே என்ன செய்யறாங்க, கல்லூரி முடிஞ்ச உடனே கூட்டிட்டு வரக்கூடியவளா இருக்கிறாங்க. ஆனா அவரோடு இருக்கக்கூடிய மற்றொருவர் சொல்றாரு, உன்னுடைய பெண் இப்படி அந்நிய ஆணோட வண்டியில நான் போறத பார்த்தேன் அப்படின்னு சொன்ன உடனே இந்த தகப்பன் என்ன சொல்றாரு, நான் தான் என் பிள்ளைய கூட்டிட்டு போயிட்டு நான் வந்துட்டு இருக்கிறேன், என் பொண்ணெல்லாம் அந்த மாதிரி தப்பு செய்யாதுன்னு சொல்லி அந்த தப்புக்கு நம்ம என்ன செய்யறோம், வக்காலத்து வாங்குறோம். இந்த தப்பு என்ன செய்யுது, தவறு செய்வதற்கு ஒரு அடித்தளமாக அமையுது.
இப்படி சொன்னாங்களே நம்ம என்ன செய்யணும், விசாரிச்சு பார்க்கணும். இவருக்கு அந்த மனசுல உறுத்தலாகவே இருந்தது. மறாவது நாள் என்ன செய்யறாங்க, தன்னுடைய மகளை கல்லூரி வளாகத்துல விட்டு விட்டு கொஞ்ச தூரமா விலகி என்ன செய்யறாங்க, மறைஞ்சு நின்னு பாக்குறாங்க. கல்லூரி வளாகத்துல நிக்கப்பட்ட அந்த மகளை என்ன செய்யறாங்க, இன்னொரு அந்நிய ஆண் வந்து அந்த மகளை கூட்டிட்டு போறத கண் முன்னாலேயே அந்த தகப்பனார் பாக்கிறாங்க. அப்போ பெண்களுக்கு நாம் ஒழுங்குகளை நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். இஸ்லாத்தினுடைய சட்டம், அல்லாஹ் வகுத்த சட்டத்தை நாம் அலட்சியப்படுத்தினோம்னா இந்த மாதிரி விபரீதங்களுக்கெல்லாம் நம்மளுடைய குழந்தைகள் ஆளாக நேரிடும். இப்போ தீமைகள் நிறைந்த இந்த உலகத்தில ஒவ்வொரு குழந்தைகளும் இஸ்லாமிய மார்க்கத்தின் இயற்கையான மார்க்கத்தின் அடிப்படையில தான் பிறக்கிறாங்க. மாமி மௌலூதின் இல்லா யூலத அலல் ஃபித்ரா, பிறக்கின்ற ஒவ்வொரு குழந்தையும் இந்த இயற்கை மார்க்கத்தில் தான் பிறக்கின்றது. பெத்தவங்களாலதான் யு ஹவ்விதானி யு நஸ்ரானிகி யு மஜ்ஜிசானிகி, யகூதிகளாகவும் கிறிஸ்தவர்களாகவும் நெருப்பு வணங்கிகளாகவும் இன்னும் போதை வயப்பட்டவர்களாகவும் விபச்சார விபச்சரிகளாகவும் மாற்றக்கூடியவர்கள் யார் என்றால் அந்த பெண், அந்த தாய்மார்கள். ஒவ்வொருவரும் பொறுப்பாளரே. குல்லுக்கும் ராயின் வ குல்லஹும் மஸ்ஊலன் என்றாகியத்தி, நீங்கள் ஒவ்வொருவரும் பொறுப்பாளியரே. உங்களுடைய பொறுப்புகள் குறித்து வறுமையில் நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள். இதை நாம பயந்தோமானா இன்னைக்கு கொடுக்கப்பட்ட நம்மளுடைய இந்த குழந்தை வளர்க்க வேண்டிய இந்த பொறுப்புல நம்ம என்ன செஞ்சிருப்போம், நாம கண்ணும் கருத்துமா இருப்போம். பராமரிப்பு செலவுக்கு யார் சக்தி பெற்றுள்ளாரோ அவர் திருமணம் செய்து கொள்ள வேண்டும். இந்த திருமணம் என்பது தவறான பார்வையை தடுக்கக்கூடியதாகவும் கற்பை காக்கக்கூடியதாகவும் அமையுது. அதனால திருமணம் செய்யுங்கன்னு சொல்லி நம்மளுடைய மார்க்கம் நம்மளுக்கு கட்டளையிடுகிறது. ஆனா இன்றைய திருமணம் அல்லாஹ் அவனுடைய தூதரும் கற்றுத்தராத வகையிலே திருமணம் நடக்கிறது. பல திருமணங்கள் விவாகரத்துகளே முடிகிறது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த கேரளாவுல அதிகமானவர்கள் என்ன செய்யறாங்க, பொருளாதாரத்தை தேடி பல மேலை நாடுகளுக்கு என்ன செய்யறாங்க, வேலைக்கு செல்றாங்க. சவுதியில வேலை பார்க்கறாங்க. இங்க திருமணம் முறிஞ்சு என்ன பண்றாங்க, சவுதிக்கு வேலைக்கு போறாங்க. அங்க ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்பட்டா என்ன செய்யறாங்க, அங்கிருந்தே போன் மூலமா தலாக் தலாக் தலாக்னு சொல்லி 3 தலாக் சொன்னா இனி சேரவே முடியாது அப்படின்னு நினைச்சிட்டு என்ன செய்யறாங்க, தலாக்கு கொடுக்கறாங்க. அந்த மாதிரிதான் உத்தரகண்ட் மாநிலத்தை சார்ந்த அந்த சாய்ரா பானு, ராஜஸ்தான் மாநிலத்தை சேர்ந்த ஒரு பெண், கொல்கத்தாவை சேர்ந்த ஒரு பெண், இப்போது தற்போது நடைபெற்ற பம்பாயை சேர்ந்த ஒரு பெண் இந்த முத்தலாக்குக்கு எதிராக வழக்கு தொடுத்திருக்கிறாங்க. இப்ப கேரளாவிலும் காரைக்காலிலும் என்ன சாஃபி மதாபின் படி என்ன செய்யறாங்க, பஞ்சாயத்துங்க நடந்துட்டு இருக்கு. ஆனா விவாகரத்து பெற்றது 300 தடவை போன்ல நீ தலாக் விட்டாலும் அது முதல் தலாக்கு.
பெண்களாகிய நாம் எச்சரிக்கை செய்ய வேண்டிய ஒரு நபிமொழி, நான் எனக்கு நரகம் காட்டப்பட்டது, நரகத்தில் அதிகமானவங்க பெண்களாகிய நீங்க இருந்தீங்க. எதனால? அது ஒரு காரணம், மார்க்க விஷயத்தில் நீங்கள் அறிவு குறைந்தவர்களாக நீங்க இருக்கிறீங்க. மார்க்கம் நம்மளுக்கு என்ன சொல்லுது, என்ன கட்டளையிடுகிறது என்பதை அறிந்திருந்தா நம்ம போய் இந்த முத்தலாக்குக்கு எதிராக வழக்கு தொடர்றப்போ இன்னும் பாத்தீங்கன்னா அது பொது சிவில் சட்டமாக்கணும் அப்படின்னு எந்த சட்டத்தை ஈஸியா இருக்கக்கூடிய எளிமையாக சட்டத்தை கை வைக்க நினைக்கிறாங்களே, இதுக்கு நாம என்ன செய்வோம்? உறுதுணையா நம்ம போய் நிப்போமா? இன்னும் எந்த அளவுக்கு பாருங்க, இன்ன தீன இந்தல்லாஹில் Islam, அல்லாஹ்வால் அங்கீகரிக்கப்பட்ட மார்க்கம் இந்த மார்க்கம். இந்த மார்க்கத்தை எப்படிப்பட்ட குறைமதி படைத்த நீதிபதிகள் கை வைக்க நாம விடுவோமா? இன்னும் இந்த விபச்சாரத்தை, அதாவது எந்த அளவுக்கு விவாகரத்துக்காக நம்ம போய் நிக்கிறோம் இல்லையா, இந்த விவாகரத்துக்காக போகக்கூடிய இடத்துல அவன் கேட்கக்கூடிய அந்த குடும்ப ரகசியங்களை குறுக்கு விசாரணைங்கிற பேர்ல அவ்வளவு நிலைக்கு நம்மள தள்ளுறானுமே. இதை நம்ம சிந்திச்ச நம்மளுடைய வழக்கு உயர் நீதிமன்றங்கள்ல நம்ம போகுமா? இந்த ஜமாத்தார்கள் முன்னிலையில் எந்த ஒரு செல்வமும் பாதிக்கப்படாமல் வழக்குக்காகவும் வழக்கு அறிஞர்களுக்காகவும் இந்த பொருளாதாரத்தை ஆண்டு கணக்கில செலவிடுவதற்கு நாம தயாராக நாம இருக்க மாட்டோம். பெண்களாகிய நாம் எச்சரிக்கைப்பட வேண்டிய இந்த விஷயத்தில் பெண்கள் அதிகமானவர்கள் நரகவாதிகளாக நீங்க இருக்கிறீங்க. மார்க்க விஷயங்கள் என்ன சொல்லுது அப்படிங்கிறத நம்ம கவனித்து ஆராய வேண்டும். அஃபலா யததப்பரூனல் Quran அம் அலா குலூபின் அக்ஃபாலுஹா. நீங்க இந்த Quran ஐ சிந்தித்து பார்க்க மாட்டீர்களா? சிந்திக்காமல் இருப்பதற்கு உங்களுடைய உள்ளங்களின் மீது பூட்டுகள் போடப்பட்டிருக்கின்றனவா என்று வல்ல ரஹ்மான் நம்மளை நோக்கி கேட்கிறானே. இப்படிப்பட்ட இந்த இழிநிலைக்கு பெண்களை தள்ளுவதற்கு என்ன காரணம்? பெண்களாகிய நாம் மார்க்க விஷயத்தில் அறிவு குறைந்தவர்களாக இருக்கிறோம். இதனாலேயே நரகவாதிகளாக போகக்கூடியவர்களாக நாம் இருக்கிறோம் என்றால் நாம் எச்சரிக்கையாக நாம் இருக்க வேண்டும். யா அய்யுஹல்லதீன ஆமனு அன்ஃபுஸக்கும் வஅலைக்கும் நாரா. ஈமான் கொண்டோர்களே, உங்களையும் உங்களது குடும்பத்தாரையும் எரிகின்ற நெருப்பிலிருந்து காப்பாற்றிக் கொள்ளுங்கள். இப்படி நரகவாதிகளாக போகக்கூடிய நாம் நம்மளுடைய மார்க்க விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நாம் என்ன செய்யணும்? நடைமுறைப்படுத்தக்கூடியவர்களாக வாழ்ந்து இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறக்கூடிய மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக. பெண்கள் பேண வேண்டிய ஒழுங்குகள் என்னென்ன அப்படி மார்க்கம் கற்றுத்தருகிறது என்பதை நம்மளுடைய இந்த காதுகள்ல கேட்டு அந்த காதுகளில் விடாமல் அதை கேட்டு செயல்படுத்தக்கூடியவர்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.